மகரம் ராசி நண்பர்கள் அனைவரையும் ammuastro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முதல் மாதம் ஜனவரி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போறோம். இந்த வருடத்தினுடைய தொடக்கமான இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அளவுல உங்களுக்கு வந்து மாற்றங்களை கொண்டு வரட்டும், நல்ல திருப்பங்களை கொண்டு வரட்டும், புது வாழ்க்கையை புது நம்பிக்கையை கொடுக்கட்டும் என்று என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாங்க. மகரம் ராசிக்கு நான்காம் பாவகம் எது அப்படின்னா மேஷம் ராசியாக வரும். அப்ப மேஷம் செவ்வாயினுடைய வீடு. நான்காம் பாவகம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம், சுகத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம், சொந்த தொழிலை குறிக்குது, உங்களுடைய சொந்த பந்தங்கள் உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு பாவகமாக வருகிறதுங்க. மகரம் ராசிக்கு வந்து உங்களுடைய தாயார் வந்து உங்களுடைய குணம் வந்து இயல்பிலேயே கொஞ்சம் ஒரு கோபக்காரராக தான் இருப்பாங்க. டக்கு டக்குன்னு கோபப்படுவாங்க உங்களுடைய தாயார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்துல அந்த மேஷத்துலதான் பாத்தீங்கன்னா சூரியன் உச்சமடைவார், சனி நீசம் அடைவார் அந்த ராசியில. அப்ப வந்து உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கும். அப்பப்ப ரெண்டு பேரும் சண்டையும் போட்டுக்குவீங்க. ஒரு சிலருக்கு உங்களுடைய தாயாரை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு வரலாம். அதே போல உங்களுக்கு வந்து அந்த நான்காம் பாவகம் அப்படிங்கும் பொழுது அந்த சூரியன் உச்சம் அது வந்து உங்களுக்கு சனி நீசம் அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல உங்களுக்கு ஒரு அரசு சார்ந்த துறையில வந்து நிறைய அனுகூலம் என்பது கிடைக்கும். நிறைய பேர் உங்களுடைய உழைப்புக்கேற்ற மாதிரி ஒரு அரசுல ஒரு பெரிய அதிகார பதவியில இருக்கலாம். ஒரு சொந்தமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கூட அரசு சார்ந்த ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் நிறையவே வரும். அதே போல உங்களுக்கு வந்து இந்த உறவுகள் சொந்த பந்தங்கள்ட்ட எல்லாம் வந்து ரொம்பவும் ஒரு விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய ஒரு த ஒரு தன்மை, அந்த பக்குவம் உங்களிடம் இருக்காது. அந்த இடத்துல வந்து சனி நீசம் அப்படிங்கிறதுனால சொந்த பந்தங்களோடு அவங்க வந்து அவங்களோடு உங்களுக்கு வந்து அந்த ஒரு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேறாக இருக்கும். அப்ப சொந்த பந்தங்களை பற்றி ஒரு குறையாகவே மனதில் வச்சுட்டே இருப்பீங்க. அவங்கள வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை என்பது உங்களிடம் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லலாம் மகரம் ராசியை பொறுத்தவரை. மகரம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து மாத தொடக்கத்துல சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல விரயஸ்தானத்துலதான் அந்த இந்த மாதத்துல கிரகங்களினுடைய ஒரு கூட்டணி. சூரியன் புதன் ஆறு குடைய ஒன்பது குடைய புதனும் அங்கதான் இருப்பாரு. அதே போல செவ்வாயும் அங்கதான் இருக்கிறாரு அந்த விரயஸ்தானத்துல. அப்ப வந்து இந்த மாதத்தினுடைய தொடக்கம், அதன் பிறகு சூரியன் மட்டும் உங்களுடைய மகரத்துக்கு வர்றாரு. மகர சங்கராந்தி பதினைந்தாம் தேதி வரும். அப்ப வந்து உங்களுக்கு அந்த ஜனவரி பதினைந்துக்கு மேல சூரியன் வந்து உங்கள் ராசியிலேயே வந்து அமர்றாரு. அப்ப என்ன மாதிரியான ஒரு பலன் இருக்கும்? சனி பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் இரண்டுல, ராகு கேது பாத்தீங்கன்னா மூன்று ஒன்பது, குரு வந்து உங்களுக்கு நான்காம் பாவகத்துல. அதாவது வருட கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டான ஒரு அமைப்புல தான் இருக்குது. மாத கிரகங்களை வந்து பொறுத்தவரை இந்த மாதம் வந்து சூரியனினுடைய நகர்வு மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய அந்த விரயஸ்தானத்துல கிரகங்கள் இருப்பதனாலையும் நிறைய விரயங்கள் இருக்கும். எதை எடுத்தாலும் விரயமாக இருக்கும். ஒரு அது வந்து குறிப்பா ஒரு எலக்ட்ரானிக் பொருளா இருக்கலாம், ஒரு லேப்டாப்பு, உங்களுடைய செல்போனு, இல்லைன்னா உங்களுடைய ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஐட்டம், வீட்டுல இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வந்து திடீர்னு ரிப்பேர் ஆயிரும், அதுக்கு ஒரு செலவுகள், விரயங்கள், அந்த மாதிரி ஒரு தன்மை இந்த மாதம் தொடக்கத்துல ரொம்பவே இருக்கும் முதல் ரெண்டு வாரத்துக்கு. அப்ப அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ரெண்டு வாரத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல செலவுகள் என்பது இருக்கும். குடும்பத்துல வாழ்க்கை துணைக்கு, உன் கணவனுக்கு செலவு, மனைவிக்கு செலவு அப்படிங்கிற மாதிரி செலவுகளை வந்து நிறையவே காட்டக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா உங்களுக்கு வந்து சூரியனை பொறுத்தவரை அவர் உங்களுக்கு அட்டமாதிபதி மகரம் ராசிக்கு. அவர் வந்து பனிரெண்டு ஒன்று உங்களுடைய ராசியில வந்து அமர்றதுனால உங்களுக்கு இந்த பலன். ஆனா வந்து கடந்த மா இந்த இந்த வருடத்தினுடைய தொடக்கம் என்பது உங்களுக்கு வந்து இந்த சூரியனினுடைய நகர்வு விரயங்கள் என்று ஒரு புறம் இருந்தாலும் கூட உங்களுக்கு விரயமாகுது அப்படின்னா கூட அது வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய தேவைகள் நல்ல விதமாக பூர்த்தியாகும். உங்களுக்கு ஆனா வந்து கிடைக்கிறதுல உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து உம் தடங்களுக்கு பிறகு கிடைக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அந்த பொருள்கள் விஷயத்துல, விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள, பணம் சார்ந்த விஷயங்கள்ல. அதே நேரத்துல இந்த மாதம் என்பது உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் நல்ல விதமாக பலிதமாகும். உங்களுடைய முயற்சி எடுக்க எந்த இடத்துல நீங்கள் முயற்சி எடுத்தாலும் சரி அந்த முயற்சிகள் பலிதமாகும். அதே போல குடும்ப உறவினர்களினுடைய ஒரு அன்பு ஆதரவெல்லாம் உங்களுக்கு வந்து நன்றாக கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களுடைய குடும்பத்துல வந்து ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னா இப்ப வந்து அந்த குடும்பத்துல உங்களுடைய தாம் சகோதரர்கள், உங்களுடைய தாய் தந்தையோரோடு அதோட ஒரு ஒற்றுமையா இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. அந்த ஒற்றுமை என்பது இருக்கும். அதாவது இப்போ வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதாவது நம்ம ஒற்றுமையா இருக்கணும், நம்ம ஒற்றுமையாக இருந்தாதான் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு தன்மை, அந்த நினைப்பு வந்து இப்பதான் வரும். அந்த குடும்ப உறவு, உங்களுடைய வீட்டு உறவுகளை நான் சொல்றேன். உங்களுடைய சொந்த பந்தங்கள் வந்து இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா சொந்த பந்தங்களும் கூட ஓரளவு கை கொடுப்பாங்க. ஏன்னா நான்காம் பாவகத்துல குரு தான் அமர்ந்திருக்கிறாரு. சொந்த பந்தங்களும் இந்த இந்த மாதத்துல நிறையவே உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க, நிறைய உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா வந்து உங்களுக்கு வந்து அந்த இடங்கள்ல வந்து திருப்தி இருக்காது. சூரியன் ராசியிலேயே வந்து அமர்வதனால அப்படியே அப்படியே ரொம்ப சூடா இருப்பீங்க. சூடா இருப்பீங்கன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப டக்கு டக்குன்னு கோபம் வர்றது, ஒரு ஆக்ரோஷப்படுறது, நினைத்த பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். எனக்கு இதுதான் வேணும், இதைத்தான் எனக்கு சாதித்து சாதித்து இதைத்தான் நான் சாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பிடிவாத குணம் இருக்கும். அந்த பிடிவாத அது குணம் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்துல. அதே போல அந்த உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிக்கிறது, குளிர்ச்சியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வதெல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, சங்கராந்தி பொங்கலுக்கு பிறகு நீங்க வந்து அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரும் பொழுது, ஏன்னா அது சனியனுடைய வீடு உங்களுக்கு, சனி சூரியன் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அந்த அந்த மனதுல வந்து அந்த டென்ஷன், அந்த கோபம் எல்லாம் அதிகமாக இருக்கும். சூரியன்னா யாரு? ரொம்ப ஒரு அதிகாரம், நீங்களே அதிகாரம் பண்ணுவீங்க எல்லாரையும், வீட்டுல எல்லாரையும் அதிகாரம் பண்றது உம் அந்த மாதிரி இருக்கும். வீட்டுல எல்லாரையும் அதிகாரம் பண்ணிட்டு நீங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்வீங்க மகரம் ராசிக்காரங்க இந்த மாதத்துல. அதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு பலனாகத்தான் இருக்குது. இருந்தாலும் கூட உங்களுடைய கை ஓங்குது இல்லைங்களா, அது நல்ல விஷயம் தான், உங்களுக்கு நல்லதுதான். ஆனா வந்து உங்க குடும்பத்தார்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போகணும், அவங்ககிட்ட வந்து ரொம்பவும் கோவப்படக்கூடாது, பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஓரளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகிறது. தந்தையின் மூலமாக நிறைய சப்போர்ட், தந்தையினுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஆனா வந்து தந்தைக்கும் மகனுக்கும் இடையே கூட சின்ன சின்ன உரசல்கள் வந்து போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து சூரியன் வந்து சனியினுடைய வீட்டுல இருக்கிறாரு, சனிக்கு சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது இல்லைங்களா. அப்ப வந்து தந்தையுடைய சப்போர்ட் கிடைக்கும், தந்தையினுடைய ஆதரவு இருக்குது. உம் அதே நேரத்துல தந்தை மகன், தந்தை மகள் உறவெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன, அதாவது அவங்க என்னதான் தந்தை வந்து உங்களுக்கு வந்து செஞ்சாலும் கூட இல்லையே இன்னும் கொஞ்சம் நமக்கு செய்யலாமே, இன்னும் நான் நினைச்சதெல்லாம் அவர் தரலையே, ஏன்னா இந்த மாதம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த பிடிவாத குணத்தினால உங்களுடைய தந்தையின் மீது ஒரு சிலருக்கு நம்முடைய தந்தை வந்து நம்மளுடைய ஆசையை வந்து முழுசா பூர்த்தி செய்யல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து ஒரு சிலருக்கு வரலாம் இந்த மகரம் ராசிக்கு இந்த ஜனவரி மாத தொடக்கத்துல. அதே போல இந்த மாதத்துல வந்து உங்களுடைய போக்கஸ், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பக்கவா இருக்கும். சுக்கிரன் வந்து உங்களுடைய தொழில் காரகனாக இருந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து லாபஸ்தானத்துல தான் இருக்க போறாரு. அப்ப தொழில் ரீதியான லாபங்கள், பிள்ளைகள் மூலமாக நல்ல ஒரு அனுகூலமான ஒரு பலன்கள், இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்துல பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் பரிபூர்ணமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதன் பிறகு சுக்கிரன் வந்து விரயஸ்தானத்துக்கு போறாரு. அதாவது ஐந்து குடைவன் விரயஸ்தானம், பத்து குடைய தொழில்காரகனும் விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால வேலை தொழில்ல வந்து நான் சொன்ன மாதிரிக்கு நிறைய பயணங்கள், அலைச்சல்கள், ஓவர் ப்ரெஷர், ஒர்க்லோட் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அது வந்து இந்த காலகட்டத்துல தவிர்க்க முடியாது. வேலை வந்து அதிகமா இருக்குது, நிறைய பேர் வேலையே இல்லாம இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஓவர் ஒர்க் ப்ரெஷர் இருக்குங்கிறது நல்ல விஷயம்தான். அப்ப வந்து அந்த ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் கூட ரிசல்ட்னு பார்க்கும்போது உங்களுடைய திறமை வெளியே வருது, ஒரு பாராட்டு கிடைக்குது. அப்ப வந்து இந்த மாதம் வந்து தொடக்கத்திலையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்க நிறைய ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மாதம், அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு மாதம். வருடத்தின் தொடக்கமே நீங்க வந்து நல்லா உழைக்க போறீங்க.
அப்ப வந்து நல்லா உழைக்க போறீங்க, நல்லா சம்பாதிக்க போறீங்க, அதுவே ஒரு நல்ல விஷயம் தான். அப்ப தொடக்கமே மாத தொடக்கமே உங்களுக்கு நல்லதா இருக்குது. அப்ப வந்து அந்த பயணங்களையும் அலைச்சல்களையும் நீங்கள் வந்து பொருட்படுத்த வேண்டாம். சூரியன் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்க குறைக்கணும். மகரம் ராசிக்காரங்க இந்த மாதத்துல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரைனா அதுதான். சூரியன் ராசியில வந்து இந்த பதினைந்தாம் தேதிக்கு மேல அமரும் பொழுது எல்லா இடத்துலயுமே கோபம் வரும். உங்க கோபத்தை தூண்டுற மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். ஆனா வந்து நீங்க வந்து கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. ஏன்னா மகர சங்கராந்தினா மகரத்துல வந்து உம் சூரியன் வந்து அமரும் பொழுது மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா சனியனுடைய வீடு, சனியனுடைய வீட்டுல சூரியன் வந்து அமர்வது வந்து எந்த விதத்திலையும் வந்து ஒரு ஒரு நல்ல நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப வந்து நீங்க அந்த கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையிடம் வந்து நிறைய விட்டு கொடுத்து போகணும் இந்த மாதத்துல. வாழ்க்கை துணையிட்ட வந்து நீங்க வந்து அவங்க ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னா நீங்க உடனே டக்கு டக்குன்னு கோபப்படக்கூடாது இந்த மாதத்துல. ஏன்னா சூரியனுடைய பார்வை கலஸ்தர ஸ்தானத்தின் மீது விழும். அப்ப வந்து அந்த அங்க அந்த கலஸ்தரத்திலையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். இந்த மாதம் வந்து இந்த கணவன் மனைவி உறவு எல்லாமே வந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஏன்னா சுக்கிரன் பதினொன்னுல இருப்பாரு. அப்ப வந்து சுக்கிரன் பதினொன்னுல இருக்கும் போது எல்லாமே மட்டுப்படும். அந்த பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து எல்லா இடங்கள்லயும் கொஞ்சம் கவனம் தேவை. சுக்கிரன் வந்து இந்த இந்த மாதம் வரன் பார்க்கலாமா அப்படின்னா வரன் வந்து பொதுவா நான் வந்து இந்த மார்கழி மாதமாக இருப்பதனால வேண்டாம் தான் சொல்வேன். தை பிறந்தாலும் கூட தை பிறக்கும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் பன்னெண்டுக்கு வந்துருவாரு. அப்ப வந்து நீங்க நிறைய உங்களுக்கு வந்து அந்த வரன் சுக்கிரனுக்கு வந்து பன்னெண்டாம் பாவகம் ஒரு மறைவிடம் என்று சொல்ல முடியாது. சுகஸ்தா சுகஸ்தானத்துல அயனஸ்தானத்துல வந்து சுக்கிரன் அமர்வது ஒரு வகையில நல்லதுதான். உங்களுக்கு ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, வேலை இருக்குன்னா அதுக்கு அந்த பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம், ஒரு நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் என்பது கிடைக்கும் கண்டிப்பாக. அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்கேன். அதே நேரத்துல சுக்கிரன் பன்னெண்டு அப்படிங்கும் பொழுது திருமண முயற்சிகள்லாம் தை பிறந்த பிறகு நீங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு பாக்குறது நல்லது. திருமணம் வரன் போய் பாக்குறது அப்படிங்கறத வந்து கொஞ்சம் நீங்க வந்து டிலே பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ராசியில சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய நீங்களே கொஞ்சம் டென்ஷனா இருப்பீங்க பாத்தீங்களா? அந்த டென்ஷன் கொஞ்சம் குறையட்டும். அதன் பிறகு போய் இந்த வரன் பாக்குறதெல்லாம் வைக்கிறது நல்லது இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதே போல இந்த மாதம் வந்து மாணவ மணிகளை பொறுத்தவரை பன்னெண்டுல அப்படிங்கிறதுனால ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் வந்து மாத தொடக்கத்துல கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். நிறைய படிக்க வேண்டி இருக்குது, நம்மளால வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு நம்மளால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலைகள் ஒரு பக்கத்துல இருக்கலாம். ஏன்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும் இந்த மாதத்துல. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்போன் செல்போன் உலகமாயிட்டுது. அப்ப நீ உங்களுக்கும் அந்த செல்போனு, அந்த நண்பர்கள் சவசம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு உங்களுடைய கல்வியில ஃபோக்கஸ் பண்றது இந்த மாதத்துல நல்லது. மகரம் ராசியை பொறுத்தவரை அந்த கல்வியில வந்து அப்பதான் அந்த கொஞ்சம் ப்ரெஷர் குறையும். அந்த ப்ரெஷர் இருக்குது இருக்குதுங்கிற அந்த அதுவே ஒரு ப்ரெஷரா இருக்கும் உங்களுக்கு இந்த மாதத்துல. அதே போல ஒரு வெளி மாநிலத்துல போய் படிக்கணும், இல்லைன்னா வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் பாவகம் வலுப்பெறும் பொழுது உங்களுக்கு அந்த வெளிநாட்டு கனவுகள் எல்லாம் பலிக்கும் மாணவ மணிகளை பொறுத்து. அப்ப அதற்கு வந்து ஒரு தயார்படுத்த போறீங்கன்னா இப்பவுமே ஆரம்பிக்கலாம். இப்ப ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏப்ரல் மேக்கு அப்புறம் அதற்கான ஒரு நல்ல ரிசல்ட் என்பது கண்டிப்பாக உண்டு மகரம் ராசி மாணவ மணிகளை பொறுத்தவரை. சரி, மகரம் ராசி பெண்கள் இந்த மாதத்துல எப்படி இருப்பீங்க அப்படின்னா, அதாவது பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் ஆகட்டும், அந்த தொழில்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வருமானம், கணவன் மனைவி உறவு எல்லாத்துலயுமே ஒரு சிக்கல் இல்லாம போகும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை. அப்ப அது வரைக்கும் நீங்க வந்து நினைச்சதை வாங்கி கொள்ளலாம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை நல்ல விதமாக பார்த்துக்கலாம். அதே போல உங்களுக்கு தேவைகள் ஏதாவது இருந்தா வாங்கிக்கலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். வீட்லயும் சரி, நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்மணியாக இருந்தீங்கன்னா அந்த அந்த வேலை செய்யும் இடங்கள்லையும் சரி ஒர்க் ப்ரெஷர் அதிகம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல. அப்ப வந்து அதற்கு வந்து இப்பவுமே உங்களுடைய மைண்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் இருக்குது பத்தொன்பதாம் தேதிக்கு மேல, அப்ப அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய அந்த ஒர்க் ஷெட்யூல வந்து நீங்க மாத்திக்கலாம். அதற்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கலாம். என்ன செய்யலாம், எந்த வேலைகளை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க மகரம் ராசி பெண்கள். அது வந்து உங்களுக்கு நல்லது. ஆனா வந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வலுவாக இருக்கிறதுனால பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது இந்த மாதத்துல. ஒரு பெண்களினுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கும், பெண்களினுடைய ஆதரவு இருக்கும். உங்களுக்கு வந்து குடும்பத்துல கணவன் மனைவியிடையே ஒரு சின்ன சின்ன மன வருத்தங்கள் மன கஷ்டங்கள் வந்தாலும் கூட பிள்ளைகளினுடைய ஒரு ஆதரவு இருக்கும். அந்த பிள்ளைகளினுடைய ஆதரவுல அவங்களினுடைய அந்த சிரிப்புல வந்து உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். இந்த வருடத்தினுடைய தொடக்கமான இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஓவராலா என்ன சொல்லலாம் மகரம் ராசிக்கு அப்படின்னா, அந்த ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. அதே போல உங்களுக்கு பதினோராம் தேதி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு சிக்கலும் இல்லை, வேலையில வந்து ஒரு மாற்றங்கள் இல்லை, வேலை செய்யறீங்க, கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குது, இருந்தாலும் கூட நீங்க வந்து ரொம்பவும் ஒரு இன்ட்ரெஸ்டோட தான் செய்றீங்க. ஆனா அந்த கோபத்தை மட்டும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல குறைச்சிக்கணும். மகர சங்கராந்திக்கு பிறகு உங்களுடைய கோபம் கட்டுக்குள்ள இருக்கணும். அப்ப அதற்கேற்ற மாதிரி யோகா பண்றது, மெடிடேஷன் பண்றது, இறை வழிபாடு இதெல்லாம் பண்ணுங்க. இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, இந்த மாதத்தை பொறுத்தவரை கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. இந்த வருடத்தினுடைய தொடக்கமான முதல் மாதமான இந்த மாதத்துல உங்களுக்கு உங்களுடைய வேலை, உங்களுடைய உத்தியோகம், குடும்பம் எல்லாத்துலயுமே ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இருக்குங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.